வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, என் தெய்வம் இயேசு.
ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு என் பக்கம் இருக்கின்றார். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் ஆற்றல் அவரே, என் மீட்பும் அவரே, பலன் தந்து என்னை எந்நாளும் காப்பவரே. என் கோட்டை அவரே, என் அரணும் அவரே, என் முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து வருபவரே. என்னை உள்ளங்கையில் பொறித்து காலமெல்லாம் காக்க என் தேவன் இருக்கின்றார். என்னை உள்ளங்கையில் பொறித்து காலமெல்லாம் காக்க என் தேவன் இருக்கின்றார். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் தேவன் அவரே, என் நாயன் அவரே, தன் சிறகில் என்னை எந்நாளும் சுமப்பவரே. என் ஒளியும் அவரே, என் வழியும் அவரே, நான் எங்கு சென்றாலும் என்னோடு வருபவரே. என் கரம் பிடித்து என்னை பசும்புல்லில் நடத்த என் நேசர் இருக்கின்றார். என் கரம் பிடித்து என்னை பசும்புல்லில் நடத்த என் நேசர் இருக்கின்றார். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு என் பக்கம் இருக்கின்றார். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு.
செவ்வாய்க்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். சர்வேஸ்வரனான சேசு, நான் எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நேசிக்கிறேன். ஆண்டவரே, நீதியின் சூரியனே, பகலின் கிரகம் தனது பிரகாச கதிர்களோடு மேற்றிசையில் மறைய ராக்காலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன். வரப்பிரசாதங்களினாலும் பூசை பலிகளாலும் சம்மனசுக்கள் அச்சிஸ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பஞ்சபூதங்களினாலும் என் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக உமது தேவ சந்நிதியின் பயபக்தி வணக்கத்தோடே என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கிக் கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோஸ்திரம் செய்கிறேன். என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் தந்திரங்களினாலும் நான் மோசம் போகாமல் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து இருதய உருக்கத்தோடு தேவரீருக்கு ஆராதனை செய்கிறேன். மகா உன்னத நாதத்தோடு சர்வலோகங்களையும் நடத்தும் என் ஆண்டவரே, சிநேகத்தின் பிதாவே, வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு சரியட்டாற் போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் தற்காத்ததற்காகவும் தேவமாதா சமணசுகள் அச்சிஷ்டவர்களுடைய சுதி நமஸ்காரங்களை தேவரீருக்கு ஒப்பு கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்கிறேன். என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே, தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி கொடுத்து தினசரி பலிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் அதிதூதர்கள் முதலான நவக்கனி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன். மாசின்றி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுக்குலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோக பூலோக ராக்கினியே, தேவ மாதாவே, நீர் இன்று செய்த சகல உபகாரங்களுக்காக இருக்கரம் குவித்து சிரம் தாழ்த்தி உம்மை நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன். சர்வேஸ்வரனாலே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணசானவரே, இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன். சகல மோட்சவாசிகளே, உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி சோஸ்திரம் செய்கிறேன். இயேசுவே, என் நல்ல தகப்பனாரே, பகலில் உமக்கு உழைத்த பின் இந்த பாழ் உடல் இளைப்பாற ரா காலத்தை கட்டளையிட்டீரே. இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் ஆண்டவளே, என் தாயாரே, நான் தேவரீருக்கு சொந்தமாய் இருக்கிறேன் என்று நினைத்து கொள்ளும். உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் என்னை ஆதரித்து காப்பாற்றியருளும். பிரார்த்திக்க கடவோம். சர்வேஸ்வரா சுவாமி, உம்முடைய சுதியரும் முத்தி பேறு பெற்றவருமாகிய அச்சிஷ்ட அந்தோணியாரை கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தருளினீரே. அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரீரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொல்லாப்பு துயர் ஆபத்துக்களிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவ தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. ஆமேன்.
திருவெளிப்பாடு 7:17. கடவுள் அவர்களின் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். மிகுந்த வேதனை கண்ணீரை வரவழைக்கிறது. இயேசு இந்த பூமியில் நடமாடிய நாட்களில் 3 முறை மிகுந்த வேதனை அடைந்து கண்ணீர் சிந்தியுள்ளார். அவர் தன்னுடைய நண்பன் லாசர் கல்லறை அருகில் நின்று கண்ணீர் சிந்தினார். எருசலேம் நகரை பார்த்து கண்ணீர் சிந்தினார். கெத்சமனி தோட்டத்தில் தன்னை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தினார். கண்ணீரின் வலியை அறிந்தவர் கண்ணீர் சிந்தும் அனைவருக்கும் உதவி செய்கிறார்.
ஆகார் கண்ணீர் விட்டு அழுதபோது அவளுக்கு ஒரு நீர் ஊற்றை காட்டினார். அன்னா கண்ணீர் விட்டு அழுதபோது சாமுவேலை கொடுத்தார். எசேக்கியா கண்ணீர் விட்டபோது அவனுடைய வாழ்நாட்களை 15 ஆண்டுகள் நீட்டி கொடுத்தார். நயின் ஊர் விதவை கண்ணீர் வடித்தபோது இறந்த அவளுடைய மகனை உயிரோடு எழுப்பினார். குழந்தையின் கண்ணீரை தாங்கிக் கொள்ள முடியாத தாய் விரைந்து சென்று அந்த குழந்தைக்கு உதவி செய்வது போல, உங்கள் கண்ணீரை தாங்கிக் கொள்ள முடியாத ஆண்டவர் உங்களுக்கும் விரைந்து வந்து உதவி செய்வார். ஜெபிப்போமாக. தாயை போல தேற்றும் எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த பிள்ளைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, இவர்களை நீர் கண்ணோக்கி இவர்களுடைய துன்பம், துயரம், கவலை, கஷ்டங்கள் அனைத்தையும் மாற்றி இவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும். இவர்கள் எப்போதும் ஆறுதலோடும் அமைதியோடும் வாழ அருள் செய்யும். உமது பிரசன்னத்தால் இவர்களை எப்போதும் மூடிக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆரதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன் வாழ்கவே.
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.